எழுத்து அதிகாரம். நூல் மரபு.
எழுத்து எனப்படுப அகரம் முதல் நகர இருவாய் முப்பஃது என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்று அலங்கடையே. அவைதாம் குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஆய்தம் என்ற முப்பாற் புள்ளியும் எழுத்து ஓரன்ம. அவற்றுள் ஆ, இ, உ, ஏ, ஓ என்னும் அப்பாலைந்தும் ஓரளபு இசைக்கும் குற்றெழுத்து என்ப. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளபு இசைக்கும் நெட்டெழுத்து என்ப. மூவளபு இசைத்தல் ஓரெழுத்து இன்றே. நீட்டம் வேண்டின் அவ்வளபுடைய கூட்டி எழுதல் என்மனார் புலவர். கண் இமை நொடியன அவ்வே மாத்திரை நுண்ணிதின் உணர்ந்தோர் கண்டாரே. ஔகார இருவாய் 12 எழுத்தும் உயிரென மொழிப. நகார இருவாய் 14 எழுத்தும் மெய்யென மொழிப. மெய்யொடு இயையினும் உயிரியல் திரியா மெய்யின் அளபே அரையென மொழிப. அவ்வியல் நிலையும் ஏனை மூன்றே. அரை அளபு குறுகல் மகரம் உடைத்தே இசையிடன் அருகும் தெரியும் காலை.